நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தட்சிணாயன புண்ணிய காலம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் ஆறு மணி பதினைந்து நிமிட திதி இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாம யோகம் இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுலேருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாள், சமநோக்கு நாள், சர்வ தேச குழந்தைகள் தினம். இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னு சொன்னா நமக்கு நினைவுக்கு வருவது மகாலட்சுமி வழிபாடு. இன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு செல்லுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த நிறைய விஷயங்கள் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு வந்து சிலதெல்லாம் புரியவே மாட்டேங்குது. ஏன் புரியல அப்படின்றது தான் எனக்கு தெரியல. ஒரு சில ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி ஒன்னா இருக்கும், சந்திரன் சனி சப்தம ஸ்தானத்துல இருக்கும், இல்ல சனி சந்திரனுடைய சாரத்திலையும் சந்திரன் சனி பகவானுடைய சாரத்திலும் இருக்கும். இது வந்து புணர்வு தோஷத்தை ஏற்படுத்தும். இது என்ன செய்யும்ன்றதை நான் சொல்றேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி, செவ்வாய் கேது, சனி கேது இணைவு, இதுவும் வந்து திருமணத்தையும் தடைபடுத்தும். வேலை சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையே கிடைக்காது. நல்லா படிச்சிருப்பாங்க, ஏதோ வேலைக்கு போனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தான் வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்துருவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனைக்கு உரிய ஆயிட்டு அங்கேருந்து வெளியில் வந்துருவாங்க. அதே போல் திருமணம் அப்படின்னும் போது இந்த புணர்வு தோஷம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், இவங்க போய் ஒரு பெண்ணை பார்ப்பாங்க, இவங்களுக்கு பிடிச்சிருக்கும், அவங்களுக்கும் பிடிச்சிருக்கும். ஆனால் நடுவில் இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று குழப்பி விட்டு அந்த திருமணத்தை தடுத்து நிறுத்திடுவாங்க. அது ஒன்று. இப்போ ஒரு ஆணுக்கு புணர்வு தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு பெண்ணை பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு ஒரு முப்பது வயசு வரைக்கும் திருமணமே ஆகலைன்னா அந்த புணர்வு தோஷம் உள்ள ஆண்மகன் அந்த பெண்ணை பார்த்து விட்டு வந்தால் அந்த பெண்ணுக்கு உடனே திருமணம் ஆயிடும் வேற ஒருத்தரோட. இதுதான் புணர்வு தோஷத்தின் இது. அதே மாதிரி நரைமுடி தரித்து திருமணம், நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க, மன கலக்கம் ஏற்படும், மனசுல ஒரு குழப்பங்கள் இருக்கும், போராட்ட வாழ்க்கையை நடத்துவார்கள். ஏன்னா இப்போ வர ஒரு ஒரு இருபது நாளா நான் பார்க்குற ஜாதகங்க அத்தனையுமே வந்து புணர்வு தோஷத்தை தான் கொண்டு வந்து கொடுக்குது. வயசு பார்த்தா முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தி மூணு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, பெண்களா இருந்தால் இருபத்தி ஏழு, இருபத்தி ஒம்பது, முப்பது இப்படிதான் வருது. அதற்கு காரணம் இந்த புணர்வு தோஷம்தான். இதுக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்கு, நிறைய பரிகாரங்கள் இருக்கு, நிறைய தான தர்மங்கள் இருக்கு. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இது வந்து புணர்வு தோஷத்துக்கு மட்டும், இது வந்து திருமணத்தை மட்டும்தான் இது தாக்கும்ன்றது கிடையாது. கல்யாணம் ஆனா கூட கணவன் மனைவிக்குள்ள ஒரு என்ன சொல்லுவாங்க, நிறைய பிரச்சனைகள், நிறைய இது அதெல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் சனி இணைந்தாலும் போராட்டம். பதினஞ்சு வயசுல இருந்தே அவங்க போராட தொடங்கிடுவாங்க எல்லா விஷயத்திலுமே. ஒன்று பதினஞ்சு வயசுனா படிப்பு, ரெண்டாவது வேலை, மூணாவது திருமணம், நாலாவது குழந்தை, ஐந்தாவது செட்டில்மெண்ட்டு. செட்டில்மெண்ட்டுனா என்ன? வீடு, வாசல், காரு, பங்களா எல்லாம். ஆனால் அது அத்தனையும் பார்த்தீங்கன்னா போராடி தான் ஜெயிக்கணும். இதற்கெல்லாம் பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரத்தை செய்து உங்க வாழ்க்கையை சிறப்பாக்கிக்குங்க, சந்தோஷத்தை படுத்திக்கோங்க. இப்பொழுது கோச்சாரத்தை பார்த்துட்டு நம்ம இந்த வீண் அபவாதங்களை போக்கும் வழிபாடு என்ன, யாரை வழிபட்டால் இந்த வீண் அபவாதங்கள், வீண் அபவாதங்கள்னா என்ன? இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க, நம்ம இருக்கோம், இல்லை வீட்லேயே அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, ஒரு வேலை செய்கிறீங்க, நல்லா வேலை செய்வீங்க. ஒருத்தர் சில கூட இருக்கிறவங்க வேலையே செய்ய மாட்டாங்க, ஆனால் உங்களை தான் குறை சொல்லுவாங்க, தேவையில்லாத பழியை போடுவாங்க. ஏன்னா உங்களை அங்கேருந்து வெளியில் அனுப்பணுன்றதுக்காகவே அந்த பிரச்சனையை உண்டாக்குவாங்க. அந்த மாதிரிலாம் சில பேருக்கு ஏற்படும். அதற்கு என்ன அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும், தனுசில் சுக்கிர பகவான், மகரத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவான், கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். சரி, இப்பொழுது இந்த வீண் அபவாதங்களை போக்கக்கூடிய வழிபாடு என்ன? எப்படி இந்த நமக்கு அந்த பிரச்சனைகள் வராம, தேவையற்ற நம்ம மேல பழி வராம, ஆஹ் ஒரு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிறைய விவாதங்கள், அதே போல பழிச்சொல்லு, இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு வழிபாடு என்ன அப்படின்னா, குளித்தலை அருகே ஐயர் மலை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா அருள்மிகு ரத்னகிரீஸ்வரர் என்ற பெயரில் முழு முதல் பரம்பொருள் ஆகிய சிவபெருமான் அருள்பாலித்து வருகிறார். இந்த மலைக்கு முற்காலத்துல ரத்னகிரி என்ற பெயர் இருந்தது. ரத்னகிரியில் நம்பிநாதன் என்ற பொற்கொல்லர் ஒருவர் வாழ்ந்து வந்தாராம். அவரு தங்க நகையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தாராம். அந்த தங்க நகையெல்லாம் செஞ்சுட்டு என்ன செய்வாராம், கருப்பண்ண சுவாமி திருவடிகளில் வச்சு பூஜை செய்வாராம். பூஜை செஞ்ச பிறகு யார் யாருக்கு அந்த நகையில கொடுக்கணுமோ அதை அவங்களுக்கெல்லாம் கொடுத்து வர்றது அவருடைய வழக்கமா இருந்தது. ஒரு முறை என்ன செஞ்சிருக்காரு, ஒரு பெரிய வியாபாரி நிறைய தங்க நகைகள் செய்ய ஆர்டர் கொடுத்துருக்காரு. இவரும் எல்லா தங்க நகைகளும் செய்து முடிச்சுட்டு கருப்பண்ணசாமியின் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்துவிட்டு அந்த வியாபாரியிடம் ஒப்படைத்தார். அப்போ அந்த தங்க நகையில சரிபார்த்த அந்த வியாபாரி சில நகைகள் குறைவதாக நினைத்தார். ஆனா இந்த பொற்கொல்லர் நம்பிநாதன் என்ன செய்யறாருன்னா, எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் நீங்கள் ஆர்டர் செய்த அனைத்து தங்க நகைகளும் செய்து உங்களிடம் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இதனால அந்த வியாபாரி என்ன பண்ணியிருக்காரு, அந்த நாட்டு மன்னரிடம் போய் சொல்லியிருக்காரு. அந்த நாட்டு மன்னர் இந்த வழக்கை விசாரித்தாராம். அப்போ பொற்கொல்லர் நம்பிநாதன் என்ன செஞ்சிருக்காரு, நீ திருடவில்லை என்பதற்கு யார் சாட்சி அப்படின்னு கேட்டிருக்காரு மன்னர். அதற்கு நான் வழிபடும் கருப்பண்ணசாமி தான் சாட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட மன்னர் சிரிக்கிறாராம். அப்ப சிரித்து கொண்டே, நீ திருடவில்லை என்பதற்காக கருப்பண்ணசாமி தான் சாட்சியா என்றால் உனக்கு அவர் சாட்சி சொல்ல இங்க வர வேண்டாம். அதற்கு பதிலாக இந்த தங்க டம்ளரில் கரும்பு சாற்றை வரவழைக்க சொல், அது போதும் அப்படின்னு சொல்றார். அவர் சாட்சி சொன்னதாக நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் சொல்கிறார். அதற்கு பொற்கொல்லர் நம்பிநாதனுக்கு பெரும் மகிழ்ச்சி. அவர் மனதிற்குள், ஐயா கருப்பண்ணசாமி, எங்க அரசன் உன்னை அரசவைக்கு வர சொல்லி விடுவானோ என்று பயந்தேன். நான் அழைத்தால் நீ நிச்சயமாக வந்து விடுவாய். ஆனால் உனக்கு தகுந்த மரியாதை தராமல் அரசன் இருந்துவிட்டால் என்ன செய்வது என்று நான் மனக்குழப்பமாக இருந்தேன். இப்போது அந்த கவலை இல்லை. நான் குற்றமில்லாதவன் என்பதை நிரூபிக்க இந்த தங்க டம்ளரில் கரும்பு சாற்றை வரவழைத்து என்னை காப்பாற்று அப்படின்னு கேட்கிறார். மனமுருகி பிரார்த்தனை செய்வார். உடனே அடுத்த நிமிடமே அந்த தங்க டம்ளரில் கரும்பு சாறு அப்படியே பொங்கி வழிதான்.
அனைவரும் அப்படியே கருப்பண்ணசாமியின் அருள் கடாட்சத்தை எண்ணி ஆச்சரியப்பட்டார்களாம். உடனே நம்பிநாதனுக்கு கருப்பண்ணசாமியிடம் இருந்த ஆழ்ந்த பக்தியை போற்றி எல்லாரும் புகழ்ந்திருக்காங்க. உடனே அந்த வியாபாரி, உங்களை சந்தேகப்பட்டது ரொம்ப தவறு, ஆஹ் இந்த நம்பிநாதன் அந்த பொற்கொல்லர் நகை செய்கிறார், அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாராம். அதனாலதான் இந்த இன்னைக்கு இன்றளவிலும் ரத்னகிரியில் உள்ள கருப்பண்ணசாமி சன்னதியில் கரும்புச்சாறு நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்வார்கள். இந்த மாதிரி செய்வதால் உங்கள் மீது உள்ள வீண் அவதூறு, உங்களை தேவையில்லாம அவதூறு பண்ணுவாங்க, வேதனை போட்டு கொண்டிருப்பவர்கள் இது அதிலிருந்து கருப்பண்ணசாமியின் கருணையால் மீண்டு விடுவார்கள். அதனால இந்த ரத்னகிரியில போயிட்டு கருப்பண்ண சுவாமி கோவில்ல சென்று கரும்புச்சாறு வச்சு வழிபாடு செய்யுங்கள், உங்கள் மீதுள்ள அபவாதம் தீரும். உங்களை பற்றி தேவையில்லாத விமர்சனங்கள், தேவையில்லாத உங்கள் மீதான பழிகள் எல்லாமே விலகும். கருப்பண்ணசாமி வழிபாடு மிக மிக சிறப்பு. அதுவும் கரும்புச்சாறு வைத்து வழிபாடு செய்யுங்கள், இன்னும் உங்களுக்கு சிறப்பை தரும். வீண் பழி, வீண் அபவாதம், தேவையற்ற விமர்சனங்கள் எல்லாமே விலகி உங்கள் மீதான மதிப்பு மரியாதை ஏற்படும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்களுக்கு வியாபார ரீதியான பயணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆசிரியர்கள் ஆலோசனை மாற்றத்தை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆரோக்கியம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் ஏற்படும். தன வரவுல திருப்தி ஏற்படும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் ஆர்வம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பெரியோர்களிடமிருந்து ஆலோசனை கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர் சிந்தனைகள் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்திகரமான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். குடும்பத்தினுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி புதிய முயற்சிகளை எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி இந்த பாண்டு பத்திரம், இந்த அது சார்ந்த விஷயங்கள், பத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் நட்புகளால் நன்மைகள் நடைபெறும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படுவது இன்றைக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்களையும் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். முயற்சிக்கு உண்டான பலன்கள் தாமதமாக தான் கிடைக்கும். வியாபார ரீதியான கொள்முதல்ல சிந்தித்து செயல்படுங்கள். உங்களுடைய கனிவான பேச்சுக்களால் நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும். அலுவலக பணிகளில் ஏற்றம் இறக்கமான சூழல்லாம் உண்டாகும். அதே போல நேரம் தவறி சாப்பிடுவதை இன்னைக்கு தவிர்த்தால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, திடீர் செலவுகளால் உங்களுடைய கையிருப்பு இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு சில புரிதல்கள் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அதே மாதிரி தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்பதும் விதண்டாவாத பேச்சுக்களை தவிர்த்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகளில் விவேகத்தோடு செயல்படுங்கள். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்றைய நாள் ஞாபக சக்தி பெருகும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை காட்டாமல் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். சகோதர வழியில சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக வீட்டினை சீரமைத்து அதை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு தருணம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சில வழக்குகள்ல இன்னைக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களோட இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாரா சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் தடை, தாமதம் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சங்கடங்கள்லாம் நீங்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியும் பண வரமும் அதே மாதிரி மனதில் ஒரு திடமான ஒரு எண்ணங்கள் இன்னைக்கு தோன்றக்கூடிய ஒரு நாள். நினைத்த வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. புதிய பொறுப்புகள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். அதே போல ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். புதுவிதமான தேடல்கள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். வீடு, வண்டி, வாகன பராமரிப்பு செலவுகள் இன்னைக்கு ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. சக ஊழியர்களின் ஆதரவு சிறப்பை தரும். பிள்ளைகள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சுகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற நாளாக இருக்கும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இன்னைக்கு ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஜெயம் நிறைந்த ஒரு நாள். வெளிப்படையான சில பேச்சுக்களால் அனுகூலம் ஏற்படும். நண்பர்களோட சிறுதூர பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சில எதிர்ப்புகள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். வர்த்தகத்துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கு மேம்படும். வீடு மனை மீதான கடன் உதவிகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். சுபகாரியங்களில் முன்னின்று நடத்துவீங்க. இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. திசையின் ஒன்றாமின் அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் விலகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இன்றைய தினம் எதை செய்தாலும் அமைதியோடு செய்யுங்க, நிதானத்தை கடைபிடிங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையற்ற சிந்தனைகள்லாம் தவிர்த்துருங்க. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். அதே மாதிரி வெளியூர் பயணங்களில் மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கணும். புதிய முதலீடை தவிர்த்துருங்க. அடுத்தவங்களுடைய செயல்பாட்டில் தலையிடாமல் இருங்க, அதுவே உங்களுக்கு நன்மையை தரும். வேலை ஆட்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் பொறுமை, அமைதி, நிதானம் தேவை. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இன்னைக்கு ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மனசுல ஒரு விருப்பம் இருக்கும், இதை தான் செய்யணும், ஆஹ் இது இன்னைக்கு நடக்கணும் அப்படின்னு நினைத்திருப்பீர்கள். அந்த மனம் விரும்பியபடி இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு தருணம். சிந்தனையில தெளிவு ஏற்படும். அதே மாதிரி மகிழ்ச்சியான சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்திலும் சிக்கனமாக செயல்படுங்கள். அதே மாதிரி அதை சார்ந்த முடிவுகளும் இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் செல்வது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். கல்வியில மேன்மை ஏற்படும். மாணவர்களுக்கு புதியவர்களின் நட்பு கிடைக்கும். பழைய சிக்கல்கள்லாம் விலகும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் அதே போல சுபமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை தென்மேற்கு திசை. அஷ்டையின் மூன்றாம் எண். அஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள்லாம் கிடைக்கும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்துல சில மாற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாள். விவசாய துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல மேன்மையான ஒரு நாள். லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லுங்கள், அந்யோன்யம் கூடும். இன்றைய தினம் மறைமுக எதிர்ப்பு, சிக்கல்கள் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிசய இசை மேற்கு திசை. அஷ்டையின் எட்டாமன் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர் நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மற்றவர்களின் செயல்பாட்டில் தலையிடாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல வீட்டில் உள்ளவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். தொழில் ரீதியான தொடர்புகள் அதிகரிக்கும். புதிய முயற்சியில சாதகமான சூழல்லாம் அமையும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கலைத்துறை சார்ந்தவர்கள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் உதவிகரம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.